தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் சமரசம் செய்யப்பட்டு ஆறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான இழப்பீட்டுத் தொகை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. நெல்லை, தென்காசி மாவட்ட நீதிமன்றங்களில் மூன்றாவது தேசிய மக்கள் மன்றத்தை நடத்த மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி நெல்லை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்னிலையில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. அதில் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், குடும்ப நல வழக்குகள், உரிமையியல் வழக்குகள், காசோலை மோசடி வழக்குகள், சமரசமாக முடிக்கக்கூடிய குற்ற வழக்குகள் மற்றும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாத வங்கி வாராக்கடன் வழக்குகள் என மொத்தம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு வழக்குகள் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதில் சுமார் இரண்டாயிரம் வழக்குகள் பேசி முடித்து வைக்கப்பட்டன. அதற்குரிய இழப்பீடாக மொத்தம் ஆறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய்க்கான காசோலைகளை உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் நீதிமன்ற மாவட்ட நீதிபதி மாதவ ராமானுஜம், கூடுதல் மாவட்ட நீதிபதிகள் செல்வம், ஹேமா, கதிரவன், சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் நீதிபதி முரளிதரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் தரவுகளின்படி நாடு முழுவதும் உள்ள மாவட்ட மற்றும் விசாரணை நீதிமன்றங்களில் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்காயிரத்தி எழுபத்தி நான்கு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் மாவட்ட மற்றும் விசாரணை நீதிமன்றங்களில் நிர்ணயம் செய்யப்பட்ட மொத்த நீதிபதிகளின் பணியிடங்கள் இருபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாக உள்ள நிலையில் மாவட்ட மற்றும் விசாரணை நீதிமன்றங்களில் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டு நீதிபதிகள் மட்டுமே பணியில் உள்ளனர்.